என் பேர் ஆறுமுகம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திருநெல்வேலியில் முப்பத்தி மூணு வருஷம் ஓட்டுநர் இருந்து ஓய்வு பெற்றவன். ஓய்வு பெற்ற பிறகு எங்களுடைய பணபலன்கள் ரொம்ப பெரிய நீண்ட போராட்டத்துக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி எட்டாயிரம் பேருக்கு கிடைக்கப்பெற்றது. இதில் இதில் ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் வந்து சத்திய சோதனையில் தான் நாங்கள் நீந்தி வந்துட்டுருக்கோம். இந்த சூழ்நிலையில் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓய்வு பெற்றேன். எனக்கு ஓய்வு பெறும்போது கணக்கிட வேண்டிய கிராஜுவேட்டியில் ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபா விடுபட்டுச்சு. அதை பல முறை நிர்வாகத்தில் நிர்வாக இயக்குநரையும் பொது மேலாளரையும் சந்தித்து மனு செய்தும் அவங்க வந்து முறையாக பதில் சொல்லலை. அதை அவங்க கண்டுக்கிடவே இல்லை. நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து செப்டம்பர் மாதம் எனக்கு தீர்ப்பாயிருக்கு. மூணு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் ரூபா இருபது நாளில் தீர்ப்பு கிடைத்து இருபது நாளில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கு. அதை அவங்க முறைப்படி நாங்கள் ரிஜிஸ்டர் பதிவு சவால் பண்ணியும் நேராக கொடுத்தும் கண்டுக்கிடலை. ஒரு கடந்த ஒரு டிசம்பர் மாதம் ஒரு ரெண்டு முறை நிர்வாக இயக்குநரையும் பொது மேலாளரையும் சந்தித்து மனு கொடுத்து பார்த்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. என்னுடைய மனு வந்து வண்ணார்பேட்டை தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பிட்டதாக நிர்வாக இயக்குனர் திருநெல்வேலி நடராஜன் ஒருத்தர் அவங்க சொன்னாங்க. நான் செக்ஷனில் போய் பார்த்தாச்சுன்னா என்னுடைய மனுவுடைய நிலைமை இல்லை, என் பேர் ஆர்வங்கிற பேரில் எந்த மனுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. அது ஏடின்னு ஒரு அதிகாரி. குறிப்பிட்ட செக்ஷன் கிளர்க்கை போய் பார்த்தாச்சுன்னா அவங்க உங்கள் இப்போ மனுவே அந்த மாதிரி ஆர்வங்கிற மனுவே இல்லைன்ட்டாங்க. மூணு செக்ஷன்லையும் கேட்டேன், லீகல் செக்ஷன்லையும் போய் கேட்டேன், எங்கேயும் இல்லை. மீண்டும் நிர்வாக இயக்குநர் தொடர்பு கொண்டா அனுப்பியாச்சு வரும்னு ஒரு அலட்சிய பதில் தான் இருக்குது. இவங்களுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய நிலை இன்றைக்கி அதிகார மட்டத்திலையும் அரசாங்க மட்டத்திலையும் அலட்சிய நிலைப்பாட்டில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இதை வந்து நான் இப்போது இது தொடர்ந்து எங்களுடைய சங்கடமான சூழ்நிலையினால் பல முயற்சி பண்ணியும் இது நியாயம் கிடைக்காதனால நான் மீண்டும் கோர்ட்டு நீதிமன்ற அவதி வழக்கு போடுறதாக இருக்கேன். வக்கீலுடைய ஆலோசனையின்படி ஜப்தி நடவடிக்கை நீ நிர்வாக இயக்குநருடைய அறையில் உள்ள பொருட்களையும் அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனத்தையும் ஜப்தி பண்ணுவதற்கான முயற்சியை சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான அதுக்கான விஷயங்கள் இருக்கேன். இந்த வாரத்துக்குள்ளே அதற்கான நீதிமன்ற நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆமாம்.
ஐயா, இந்த வாரி.